வணக்கம், vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது இரண்டு நந்தி உள்ள மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த சிவன் கோயில் பற்றியது.
திருப்பூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சர்க்கார் பெரியபாளையத்தில் சுக்ரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோவில் 2500 ஆண்டுகள் பழமையான கோவில். ராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு ஈஸ்வரனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் என்று பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இக்கோவிலில் 2 நந்திகள் உள்ளன. முதலில் உள்ள நந்திக்கு கொம்பு காது இருக்காது. கோவில் நந்தி அருகிலுள்ள விவசாய நிலத்திற்கு சென்று மேய்ந்துள்ளது. ஆத்திரமடைந்த விவசாயி தான் வைத்திருந்த கத்தியை கொண்டு மாட்டின் காதையும் கொம்பையும் அறுத்துள்ளார். அவர் தீவிர சிவபக்தர். மறுநாள் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது நந்தியின் காதும் கொம்பும் காணப்படவில்லை. இப்போதும் நாம் அதை பார்க்க முடியும். அதிர்ச்சியடைந்த சிவபக்தரான அந்த விவசாயி தனது தோட்டத்திற்கு வந்தது நந்தி என உணர்ந்து தவறுக்கு ஈசனிடம் மன்னிப்பு கேட்டு வணங்கினார். சேதமடைந்த நந்திக்கு பதிலாக வேறொரு நந்தி சிலை புதியதாக பிரதிஷ்டை செய்தார். பழைய நந்தியை அகற்ற முயற்சித்து முடியாமல் விட்டுவிட்டார். சிவபெருமான் விவசாயியின் கனவில் வந்து பழைய நந்தியை அப்படியே இருக்கட்டும், நீ பிரதிஷ்டை செய்த நந்தி சிலையை அதன் பின்னால் வைக்கவும் என கூறி மறைந்தார். சிவபெருமானின் ஆணைப்படி புதிதாக செய்த நந்தி பழைய நந்தியின் பின்னால் இருப்பதை இப்போதும் நம்மால் பார்க்க முடியும். பிரதோஷ காலங்களில் 2 நந்திக்கும் பூஜை இப்பொழுதும் நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.